சிங்கப்பெருமாள் கோவிலில் நேற்று ரேஷன் கடையில் அரிசி வாங்கிட்டு வந்தோம். பாதிக்கு பாதி அப்படியே plastic அரிசி இதில் கலந்துருக்கு. இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
இப்போ பாருங்களேன், வெயிலில் வைக்கிறேன், ஒன்றும் அதை கண்டுபிடிக்க முடியல. நீங்களே பாருங்கள், வெயிலில் வச்சா அரிசி வந்து பாருங்கள், அவ்வளோ சீக்கிரத்தில் கண்டுபிடிக்க முடியல, பல பலன் இருக்குது. இந்த அரிசியை ஹீட் பண்ணி நான் உங்களுக்கு பாத்திரத்தில் உருக்கி காட்டுறேன், அது பாருங்கள் எப்படி வரப்போகுதுன்ட்டு. இப்போ அரிசி வச்சுருக்கேன், கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், அப்படியே கலர் இட்லி அரிசி பொரிச்சோம்னா பொரி அரிசி மாதிரி வரும். இதை பாருங்கள், நீங்களே இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன ஆக போகுதுன்ட்டு பார்த்துக்குங்க. இந்த அரிசி இன்னும் இருக்க இருக்க அப்படியே கடாயோட ஒட்டி தீஞ்சி அதுலேருந்து ஒரே plastic வாசனையும் தார் வாசனையும் கலந்து புகைய வருது பாருங்களேன். அந்த கடாயே எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே தார் மாதிரி ஆயிடுச்சு. எப்படி ஆகுது பாருங்கள். நம்ம தமிழக அரசு பொதுமக்களுக்கு எவ்வளோ வைட்டமினான அரிசி போடுறாங்க பாருங்கள். இதை யாரும் இங்கே கேட்கறதுக்கு சரியான ஆட்கள் இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. அரசு மேலே குறை சொல்கிறதா இல்லை ரேஷன் கடையில் வேலை செய்கிற ஊழியரை குறை சொல்கிறதான்னு தெரியல. இதை தமிழக அரசு மேற்பார்வைக்கு எடுத்துக்குமா எடுத்துக்காதா தெரியல. இது விடியும் ஆட்சியா இல்லை விடியாத ஆட்சியானு தெரியல.
ABP நாடு நேயர்களுக்கு ஏபிபியின் தமிழ் வணக்கம். நேற்று செங்கல்பட்டுல ஒரு வீடியோ வைரலாக பரவியிருந்தது. அதில் நியாய விலை கடையில் plastic அரிசி விற்கிறாங்க அப்படின்னு ஒரு பெண்மணி குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க. இது உண்மையாகவே plastic அரிசியா அப்படின்னு நம்ம அதிகாரிகிட்ட விசாரித்த பொழுது அது plastic அரிசி கிடையாது, அது செறிவூட்டப்பட்ட அரிசி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. செறிவூட்டப்பட்ட அரிசி எதற்காக கொடுக்குறாங்கன்னா, பெண்கள் குழந்தைகளுக்கு ரத்த சோகை நோயிலிருந்து அவங்களுக்கு வந்து பாதிப்படையாமல் தடுப்பதற்காக அந்த செறிவூட்டப்பட்ட அரிசியில B1, B6 அதே போல இரும்பு சத்துக்கள், பல்வேறு அமிலங்கள் வந்து கலந்து உருவாக்கப்பட்ட அரிசி தான். அந்த அரிசியை பயன்படுத்துவதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நார்மலாக நம்ம சாப்பாடு எப்படி செய்வோமோ அதே போல் அந்த அரிசியை ஊற வச்சு சமைச்சு சாப்பிடலாம். இதனால் உடலுக்கு நன்மையை தான் கொடுக்கும். இது plastic அரிசி இல்லை அப்படின்னு அதிகாரிகள் விளக்கம் அளிச்சிருக்காங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.